முட்டைக்கோஸ் அனுசியா, முட்டைக்கோஸ் கேள்விப்பட்டிருக்கேன், காலிஃப்ளவர் கேள்விப்பட்டிருக்கேன், கோஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
நானும் வரேன்.
ஆனால் ஆஃப்கோர்ஸ்
ஆமான்னு அர்த்தம்.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ நீ டிஸ்சார்ஜ் ஆகும்போது என்ன வாங்கி கொடுத்து போகிற அக்காவுக்கு?
ஆயா வச்சு.
ஹண்ட்ரட் ருபீஸ் டெய்ரி மில்க்.
அக்காவுக்கு அப்புறம்
இந்த அங்கிளுக்கு மார்க்ஸ் போட்டாங்க.
என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்ததுலேருந்து அட்மிட் ஆகி வந்ததுலேருந்து இரு அட்டன் பண்ணது யாருன்னு தெரியல. அட்டன் பண்ணது நீ கே பேசாலும் கே பேசினாலும் இருக்காது. இங்கே வந்ததுலேருந்து வந்து நல்லா பார்த்துக்குறாங்க மேடமை. யார் தெரியுமா? ஒரு அந்த டாக்டர், அந்த அக்கா அக்கா சொல்கிறாங்களா அவங்க டாக்டர் அந்த மேடமு. அப்புறம் அங்கிள் சொல்கிறதுல அவங்க டாக்டர் அண்ட் சார். இவன் அட்மிட் ஆகி வந்ததுலேருந்தே வந்துட்டு நல்லா பார்த்துக்குறாங்க. அதுதான் சொல்லிகிட்ருக்கு. அவங்களுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு போக போகிறேன் எதனாச்சும் அப்படின்ட்டு. என்னென்னா அவங்க போட்டாங்கன்னா லைன் வந்துட்டு போடுறது வலிக்காதாம். அக்கா போட்டாங்கன்னா லைன் வலிக்காது, அக்கா ப்ளட் எடுத்தாங்கன்னா லைன் வலிக்காது. அதே மாதிரி அவங்க ரொம்ப சாஃப்டாக பண்ணுறாங்க இதுக்கிட்ட. அதே மாதிரி அங்கிள் அங்கிள் சொல்கிறதில்ல அந்த சாரும் சொல்லிவிட்டு இதுக்கு வலிக்காத மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. வலிக்குதாடா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடா அப்படின்னு நைட்டு ஒரு மணி ஆனாலும் நான் ஒரு வாரமாக முழிச்சிட்டு தான் இருக்கேன். என்னால் வந்துட்டு நேற்றுக்கு வந்து என்னால் தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல. மூணு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நேற்று எப்படியோ தூங்கிட்டு இருக்கேன். வந்துட்டு அந்த இன்ஜெக்ஷன் வந்துட்டு முடிஞ்சு போச்சு. வந்துட்டு மிஷின் வழியாக தான் காலில் செட் பண்ணி காலில் தான் செட் பண்ணி போட்டிருக்காங்க லைனு. ஏன்னா கையில் வந்து குத்தி குத்தி லைனே வந்துட்டு கை ரெண்டு கையுமே வீங்கி போச்சு அவளுக்கு. அதனால் கால் வழியாக தான் இன்ஜெக்ஷன் போயிட்டுருக்கு. வந்துட்டு நான் தூங்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் தான் என்னை அசந்து தூங்கிட்டேன் நான். ஆனால் சார் வந்துட்டு கரெக்டாக பார்த்து இன்ஜெக்ஷன் மாற்றி விட்டுட்டு போயிருக்காரு. இவ பார்த்துருக்கா. வந்து வந்ததுலேருந்தே ரொம்ப கேர் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ரொம் எல்லாருமே கேர் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக கேர் பண்ணுறாங்க அனுஸ்ரீ பாப்பாவை. வந்துட்டு அந்த மேடமும் சரி அந்த சாரும் சரி ரொம்ப கேர் பண்ணுறாங்க. இவ வந்துட்டு லைன் போட்டது கூட அக்கா தான் போடணும், அக்கா போட்டாங்கன்னா வலிக்காது. அதே மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் லைன் போட்டாங்க அவங்க. அதனால் அனுஸ்ரீ வந்து எப்படியும் இன்னும் ஒரு த்ரீ டேஸில் டிஸ்சார்ஜ் ஆகிடுவோன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு போகணும் சொல்கிறது. பாப்பா சொல்லு, நீ சொல்லு அக்கா பற்றி. அக்கா நேம் என்ன கேட்டியா? கேட்கலையா? அவங்க போட்டால் வலிக்காதா இன்ஜெக்ஷன் போட்டா? அப்படியா? அங்கிள் அங்கிள் செம்ம சாஃப்ட் இல்லை அப்படி தானே? அங்கிள் ரொம்ப பிடிக்கும்ல உனக்கு?
அம்மா பல்லு.
சரி ஓகே.
அக்காவும் பிடிக்கும், அங்கிளும் பிடிக்கும், ரெண்டு பேரும் பிடிக்கும்.
எனக்கு அக்கா முடியாது, அங்களும் எனக்கு யாருமே பிடிக்காது.
சூப்பர். சரி ஓகே, இந்த வீடியோலாம் நாங்கள் போடுமா போட மாட்டோமான்னு தெரியல.
எங்கள் அப்பா மட்டும்தான் பிடிக்கும்.
இப்போ எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
போங்கம்மா.
வந்துட்டு பாப்பா வந்து அவங்கள பற்றி சொல்லணும்னு சொன்னா, அதனால தான் நான் எடுத்தேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த சந்த இந்த நிலமை வந்துட்டு யாருக்குமே வரக்கூடாதப்பா. என்னோடய எதிரி கூட வரக்கூடாது. நாங்கள் இந்த ஒரு வாரமாக நாங்கள் படுற கஷ்டம் என்னோட எட்டு நாள் ஆச்சு. சனிக்கிழமை போன சனிக்கிழமை அட்மிட் ஆனோம்.
ஏம்மா அழுவுற?
ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோம். அங்கே முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். ஹாஸ்பிட்டல் பேர்லாம் சொல்ல விரும்பலை நான். இந்த ஒரு வாரமாக நாங்கள் படுற கஷ்டம் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நான் கும்பிட்ற முருகர் இருக்கார்ல, அவர் கூட திட்டிட்டேன். ஆனால் ஆனால் அவர் கைவிடலை என்ன. ம் ஓகே, வீடியோ கட் பண்ணிக்கலாமா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்ட்டு. எனக்கு இந்த வீடியோ போடவே பிடிக்கல, இருந்தாலும் பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்கேன், போடுனா போட மாட்டேன்னு தெரியாது. ஆனால் எல்லோரும் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்னாச்சு, ஏன் லைவ் போடல, ஏன் வீடியோ போடல, என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. கண்டிப்பாக நான் வந்துட்டு பாப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால தான் என்னால் போட முடியல. கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் வந்துட்டு நீ கேட்குறப்பெல்லாம் பாப்பா கொஞ்சம் இதுவாக தான் இருந்தாங்க. இப்போ ஓகே தான். ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ளே நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுவோம் தான் நினைக்கிறேன். ஓகே பாய். இந்த வீடியோ பாப்பா பேசுறதுனால எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். போட முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா இல்லை. கட் பண்ண ஸ்டெப்பா.